ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருப்பட்டூரில் இருக்க காசி விஸ்வநாதர் ஆலயத்தை பற்றி தான். திருப்பட்டூருக்கே ஒரு சிறப்பு இருக்குங்க. இங்கே வந்து ரெண்டு சிறப்பு வாய்ந்த முனிவர்கள் இந்த பகுதியில் வ இருந்து இருந்திருக்காங்க. சிவனை நோக்கி தவம் இருந்திருக்காங்க. அவர்களோட ஜீவ சமாதி இங்கே இருக்குது. இன்னைக்கு நம்ம இந்த பார்க்க போகிறது காசி விஸ்வநாதர் கோயிலில் தான். இங்கே வந்து இந்த கோவிலில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வியாக்கிரபாத முனிவர் அப்படிங்கிற முனிவர் வந்து இவர் இன்னொரு என்ன இன்னொரு பேரில் என்ன சொல்கிறாங்கன்னா புலிபாத முனிவர் அப்படின்னு சொல்லலாம், புலிக்கால் முனிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவரோட உடம்பு வந்து மனித வடிவத்திலையும் கா கால் வந்து புலி வடிவத்திலையும் இருக்கும். அதனால இவரை வந்து புலிக்கால் முனிவர்னு சொல்லுவாங்க. அப்படி இங்கே இங்கே இருந் இங்கே சிவனை நோக்கி தவம் இருந்த புலிக்கால் முனிவர் வந்து இங்கே சிவனுக்கான லிங்கத்தை அமைச்சு அவருக்கு டெ எப் டெய்லியும் அபிஷேகம் பண்ணி வணங்கிட்டு இருந்தார். இவரோட காலகட்டத்திலேயே பதஞ்சலி முனிவரும் இந்த இந்த பகுதியில் இருந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். பதஞ்சலி முனிவர் வந்து எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா கோயிலில் நீங்கள் இதே திருப்பட்டூர் பகுதியில் இருக்க பிரம்மபுரீஸ்வரர் கோயில் போகும்போது பதஞ்ச பதஞ்சலி முனிவரோட சமாதி பார்க்கலாம். அங்கே அவரோட சமாதி அங்கே இருக்குது. இந்த கோவிலில் வந்து வியாக்கிரபாத முனிவரோட சமாதி இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த புலிக்கால் முனிவர் வந்து சிவனை வ அபிஷே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி வணங்கி தவம் இருந்துட்டு இருக்காரு. அப்படி ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பக்கத்தில் இருந்த நீர்நிலை வந்து வற்றி போய் தண்ணியே இல்லாமல் போயிடுது. அதனால அவர் வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ண முடியாமல் ரொம்ப தவிக்கிறாரு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் இந்திரன் வந்து கைலாயத்திலிருந்து தீர்த்தம் எடு தீர்த்தத்தை வெள்ளை யானையில எடுத்துட்டு வந்து திருவானைக்காவலில் இருக்க ஜம்புகேஸ்வரரை பூஜிக்கிறது வழக்கமாக இருந்திருக்காரு. அந்த மாதிரி வெள்ளை யானை வந்து நம்ம வான்வெளி மார்க்கமாக வந்து அங்கே கைலாயத்துலேருந்து பறந்து இந்த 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 திருப்பட்டூரை கிராஸ் பண்ணி தான் திருவானைக்காவலில் போய் ஜம்புகேஸ்வரரை வழிபட்டு வந்திருக்கு. அந்த சமயத்தில் இவர் வந்து இங்கு இங்கே நீர் இல்லாத போது அவர் வந்து அந்த வெள்ளை யானையை நிறுத்தி, இந்த மாதிரி எனக்கு சிவனை வழிபடுறதுக்கு தீர்த்தம் இல்லை, நீ கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் அப்போ அந்த வெள்ளை யானை வந்து கொடுக்க மறுத்துருது. அதனால கோபம் அடைஞ்ச நம்ம வியாக்கிரபாத முனிவர் என்ன பண்றாருன்னா தன்னோட புலி நகத்தாலேயே வந்து கோவத்து அவரோட கோபத்தினால அவரோட புலி நகத்தால தரையை நோன்றாரு தண்ணிக்காக. அப்போ வந்து சிவனோட தலை தலையில இருக்க அந்த கங்கையே வந்து வழிஞ்சு அந்த அங்கே அந்த நீர் அந்த ஒரு குளம் உருவாகுது. அந்த கங்கை நீர் தான் வந்து இங்கே குளமா உருவாகுது, தண்ணி வருது, வற்றாத தண்ணி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தண்ணியை அந்த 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 நீர் எடுத்து தான் அவர் அபிஷேகம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த சமயத்துல ஆஹ் இந்த வெள்ளை யானை வந்து இவர் கூட தர்க்கம் பண்ணுச்சியா, பண்ணிட்டு லேட்டா போச்சு எங்க நம்ம ஜம்புகேஸ்வரருக்கு. அப்போ வந்து ஜம்புகேஸ்வரர் கேட்கிறாரு, ஏன் நீ வந்து லேட்டா வந்த, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது அப்ப இந்த வெள்ளை யானை வந்து இங்க நடந்ததை சொல்லுது. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ திரும்ப போய் அவருக்கு தீர்த்தத்தை கொடுத்துட்டு இங்க வா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அது தீர்த்தம் கொடுக்க வரும்போது அப்போ கூட முனிவர் வந்து கோவத்துல என்ன சொல்லிடுறாருன்னா, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பவும் அந்த வெள்ளை யானை வந்து அது வச்சிருந்த ஆஹ் அந்த கைலாயத்துலேருந்து எடுத்து வந்த அந்த தீர்த்தத்தை சிவன் மேல அபிஷேகம் பண்ணி வழிபட்டுட்டு போகிறது. ஸோ இதுதான். அதனால இந்த இந்த கோவில் பக்கவாட்டிலேயே இருக்க அந்த குளத்துக்கு பேர் வந்து புலிப்பாய்ச்சி தீர்த்தம்னு ஒரு பெயர் இருக்குங்க. ஆஹ் இதுதான் அந்த அந்த இந்த கோவிலுக்கான சிறப்பு. அதாவது இந்த கோவில் வந்து ஆஹ் இந்த கோவில் வந்து காசிக்கு நிகராகவும், இந்த கோவில் பக்கத்துல இருக்க அந்த குளம், அந்த தீர்த்த குளம் இருக்கு இல்லையா, அது வந்து கங்கைக்கு நிகராகவும் கருதப்படுது. ஸோ காசிக்கு போக முடியாதவங்க இங்க வந்து வழிபட்டாலே அதுக்கான பலனை அடைஞ்சிடலாம் அந்த மாதிரி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறதா இந்த புனித தீர்த்த குளம், கங்கைக்கு நிகரா சொல்லப்படுற இந்த குளம். இந்த குளம் எவ்வளோ வறட்சி காலத்துலயும் வற்றாம இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் நம்ம ஆஹ் பிரம்மா கோயிலை எப்படி வந்து பதஞ்சலி முனிவரோட அந்த மண்டபத்துல உட்காந்து தியானம் அமர் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக கருதப்படுதோ, அது போலவே இந்த கோவில்ல இருக்க வியாகிரபாத அந்த முனிவரோட சன்னதி இப்ப நீங்க பாக்குறீங்களே, அந்த நந்திக்கு அப்புறமா ஒரு கண்ணாடி பெட்டகம் மாதிரி இருக்குல்ல, அதுதான் அவரோட சமாதிங்க. ஸோ நீங்க இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சதும் உள்ள போய் நீங்க உள்ள இருக்க பிரகாரத்துல உள்ள இருக்க சன்னதியில ஆஹ் சிவனை வழிபட்டுட்டு முடிஞ்சு சுத்தி வரும்போது இங்க வந்து ஒரு அஞ்சு இல்லை பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் இருந்தா ரொம்ப நல்லது, நம்மளோட ஆஹ் மனசுக்கு ரொம்ப அமைதி தரும் அப்படின்னு சொல்றாங்க. அது கூடவே இந்த கோவில்ல வந்து வழிபட்டா நம்மளோட ஆஹ் நமக்கு நம்ம குடும்பத்துக்கு இருக்கிற ஏதாவது ஒரு பித்ருக்கள் சாபம், ஆஹ் ஏதாவது நம்ம பரம்பரை முன்னோர்கள் வழியில இருக்கிற எந்த சாபம் இருந்தாலும் அது முற்றிலுமா நீக்கப்படுதுன்னு நம்பப்படுதுங்க. நம்மளோட மூதாதையர்களோட ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இந்த கோவில் இந்த கோவிலுக்கும் பிரம்ம ஆஹ் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, பிரம்மா கோயில பிரம்மனை போய் தரிசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு கண்டிப்பா நம்ம வரணும். ஏன்னா நம்ம போய் நம்ம தலையெழுத்தை மாத்தி மாத்தி கொடு பிரம்மா அப்படின்னு வேண்டுறதுக்கு முன்னாடி நம்மளோட பித்ருக்கள் சாபத்தையும் நம்மளோட மூதாதையர்களோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு போனாதான் அந்த அங்க போய் பிரம்மாவானால் தலையெழுத்தை மாத்தி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதனால நீங்கள் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக காசி விஸ்வநாதர் கோவில், இந்த கோவிலுக்கு வந்து தீர்த்த குளத்தில் வந்து நீங்கள் உங்கள் காலை நனைச்சிட்டு உள்ள கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு இந்த புலிக்கால் முனிவரோட அந்த சமாதியில் உட்காந்து தியானம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்து இந்த இந்த நாகர்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெண்கள் வந்து மஞ்சள் கயிறு, வளையல், அந்த நாக சர்ப்பம் அது அதெல்லாம் வந்து படைப்பாங்க, படைச்சு கும்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு போ போய் பிரம்மாவை போய் நம்ம கும்பிட்டாதான் வந்து இது வந்து ஒரு முழி முடிவு வரும், ஒரு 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 நல்ல ஒரு திருப்பம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஸோ நீங்கள் பிரம்மபுரீஸ்வரர் போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து தரிசிக்கணும். தரிசித்து நீங்கள் உங்களுடைய எல்லா செல்வங்களையும் பெற்று ரொம்ப நல்லா வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங்.